வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் நம்பர் 42 மேல்வீராணம் கிராமத்தில் இன்று அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் சமேத மன்னார் ஈஸ்வரர் ஸ்ரீ சியாமலாதேவி திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இன்று 17/6/2024 இன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக ஸ்ரீ சியாமலா தேவி கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மாலை நேரத்தில் கோயில் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து பரதநாட்டியம் நிகழ்ச்சி, இசை கச்சேரி, நாடகமும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த கோயில் சிறப்பான முறையில் கும்பாபிஷேகத்தை மேல்வீராணம் கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. அதைத் தொடர்ந்து இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. இந்த கோயிலை சிறப்புடன் அமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று முடியும் வரை மேல்வீராணம் கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களும் ஒத்துழைப்போடு நடைபெற்ற இந்த சிறப்பு வாய்ந்த மகா கும்பாபிஷேகத்தில் அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன், ஸ்ரீ சியாமலா தேவி அருளை பெற்று ஒவ்வொரு குடும்பமும் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று கோயில் நிர்வாகிகள் சார்பாக வேண்டிக் கொண்டனர். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை கோயில் நிர்வாகிகள், ஊர் நாட்டாண்மைதாரர், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் அனைவரும் இதற்கு முன்னின்று இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்தமைக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அவர்களுக்கு நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. பக்தி செய்திக்காக மேல்வீராணம் கிராமத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன். வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் நம்பர் 42 மேல்வீராணம் கிராமத்தில் இன்று அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் சமேத மன்னார் ஈஸ்வரர் ஸ்ரீ சியாமலா தேவி திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி மேல் வீராணம் கிராமம் ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயத்தில் பேர் முதல்ல நோட்டீஸை பார்த்து படிக்கிறேன்.
இன்று 17/6/2024 இன்று காலை.